நிச்சயம் அந்த போட்டியில் அவன்தான் ஜெயிக்கப் போகிறான் என்ற முடிவுக்கு வந்திருந்தனர். புனித் தயாரித்த டேப்லெட் நல்ல முறையில் ரெடியானதை பார்த்து நதியா மகிழ்ச்சி அடைந்தாள். என்னதான் இருந்தாலும் அவன் அவளுடைய ஸ்டூடெண்ட், அந்த பெருமிதம் அவளுக்கு இருந்தது. ஆனால் ஹரிஷை தோற்கடிக்க அது மட்டும் போதாது என்பது அவளுக்கு தெரியும். எங்க இதுக்கு மேலேயும் இந்த போட்டியை நடத்திட்டு தான் இருக்கணுமா? அதான் இப்போவே யார் வின்னர்னு தெரிஞ்சிருச்சே. ஹரிஷ் செய்கிறத பார்த்தா ரொம்ப பில்டப்பாக தான் தெரியுது. ஆனால் அதோட ரிசல்ட் நல்லா வரும்னு எனக்கு என்னமோ நம்பிக்கையே இல்லை. யமுனா சொல்ல மணிவேல் கவலையுடன் ஹரிஷை பார்த்தார். ஹரிஷுடைய முகத்தில் தெரிந்த ஆழ்ந்த அமைதியை பார்த்தவர், இல்லை யமுனா, நாம் அவசரப்பட்டு எந்த முடிவுக்கும் வர வேண்டாம். நதியா சொன்ன மாதிரி ஹரிஷ் ஏதோ புதுசாக ட்ரை பண்ணுறான்னு தோணுது. இன்னும் போட்டி முடியலையே, யார் ஜெயிச்சாங்கன்னு அறிவிக்கிறதுக்கு நாம் இன்னும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்ப்போம் என்று நம்பிக்கையுடன் கூறினார். அப்பா, நீங்கள் ஹரிஷ் விஷயத்தில் ஒன் சைடாக நடந்துக்கிறீங்கன்னு உங்களுக்கு தோணலையா? புனித் மாமா ஆல்ரெடி 2 கலர் டேப்லெட்டுகளை தயாரிச்சிட்டாரு, அப்போ அவர் தானே வின்னர்? தீயை கட்டுப்படுத்துவதில் மும்முரமாக இருந்த ஹரிஷை முறைத்து கொண்டே சொன்னாள் கிருபா. அதே நேரத்தில் புனித் தயாரித்த மாத்திரைகளை திரும்பி பார்த்த ஹரிஷ், 2 கலர் மாத்திரைகளை ஒரே நேரத்தில் தயாரிக்கிறது சாதாரண விஷயம் இல்லை. நான் கெஸ் பண்ண மாதிரி ஹெர்பல் மெடிசன் விஷயத்தில் இவனுக்குள்ளேயும் ஏதோ ஒன்று இருக்கு என நினைத்தான். அங்கிருந்த கூட்டத்தை பெருமையாக பார்த்து கொண்டே சிவப்பு மற்றும் ஆரஞ்சு நிறத்தில் இருந்த அந்த 2 மாத்திரைகளையும் கையில் எடுத்தான் புனித். உடனே ஆர்வமாக அவனிடம் ஓடிய கிருபா, புனித் மாமா, நீங்க என்ன மாதிரி டேப்லெட் தயாரிச்சிருக்கீங்கன்னு சீக்கிரம் சொல்லுங்க என்றாள். அவன் சொல்லப்போகும் பதிலுக்காக அங்கிருந்த எல்லோருமே ஆர்வத்துடன் காத்திருந்தனர். இது காஸ்மெட்டிக் பில் அப்படின்னு சொல்லுவாங்க கிருபா. இதை நான் யமுனா ஆண்டிக்காக ஸ்பெஷலாக உருவாக்கினேன் சொன்ன புனித் அதை கொண்டு வந்து எல்லோரிடமும் காண்பித்தான். ஆண்டி, இந்த டேப்லெட்டை சாப்பிட்டா அவ்வளோ சீக்கிரம் வயசான மாதிரி தெரிய மாட்டாங்க, ரொம்ப வருஷத்துக்கு யங்கா இருப்பாங்க. புனித் விளக்க யமுனாவின் முகத்தில் லைட் எரிந்தது. அப்பா, இப்போவாது புரிஞ்சுக்கோங்க, புனித் மாமா முன்னாடி அந்த ஹரிஷ் எல்லாம் ஒன்றுமே இல்லை. இப்போவே போட்டியோட முடிவு என்னன்னு நீங்கள் அறிவிச்சிடலாம், தேவையில்லாமல் டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்காதீங்க என சொல்லிக்கொண்டே உற்சாகமாக குதித்தாள் கிருபா. அப்போது திடீரென தெளிவாக இருந்த நீல வானம் இருள தூரத்தில் இடி இடிக்கும் சத்தம் கேட்டது. இது மழை பெய்யற சீசன் இல்லையே, அப்புறம் எதுக்கு இடி இடிக்குது சொன்ன யமுனா யோசனையுடன் வானத்தை அண்ணாந்து பார்க்க, இது வழக்கமாக வர்ற இடி கிடையாது, இதை நாங்கள் மாத்திரை இடின்னு சொல்லுவோம் ஹரீஷ் செய்வதை ரசித்து கொண்டே சொன்னாள் நதியா. ஹெர்பலிஸ்ட் சொசைட்டி நடத்திய போட்டியின் போதும் ஹரீஷ் இதே போல டேப்லெட்டை உருவாக்க இடியை ஈர்த்தான். ஆனால் இந்த முறை செய்தது அதைவிட சக்தி வாய்ந்ததாக தோன்றியது. நதியா, ஹரீஷை பற்றி சொல்றாங்க. மணிவேல் சொல்லி முடிக்கும் முன் அவர்களின் கண் முன்னால் ஒரு பெரிய மின்னல் தோன்றி ஹரீஷின் முன்னால் இருந்த அடுப்பை தாக்கியது. அந்த காஸ்ட்லி அடுப்பு துண்டு துண்டாக உடைய பாத்திரத்தில் உள்ளிருக்கும் மூலிகையோடு மின்னல் கலந்து 2 பந்துகளாக பிரிந்தது. அவன் ஒரே நேரத்தில் 2 வெவ்வேறு வகையான டேப்லெட்டை உருவாக்குறானா? நதியா திறந்த வாயை மூட முடியாமல் ஹரிஷை பார்த்தாள். அவள் நினைத்ததை விடவே இது பேர் ஆச்சரியமாக இருந்தது.
மின்னல்கள் ஒன்றன் பின் ஒன்றாக வந்து அந்த அடுப்பை தாக்கியதை பார்க்கும்போது ஏதோ மாயாஜால வித்தை போல இருந்தது. அங்க மணிவேல் தோட்டத்தில் என்ன நடக்குது, பார்க்கவே ஒரே வித்தியாசமா இருக்கு என உள்ளூர்வாசிகள் கூட ஆச்சரியப்பட்டனர். மிகவும் உயர்தரமான மூலிகை மருந்தை ஒருவர் உருவாக்கும் போது அந்த மாத்திரையின் தாக்கம் மின்னலை தன் பக்கம் ஈர்க்கக்கூடிய சக்தி கொண்டதென்பது ஹெர்பல் மெடிசன் பற்றி படித்தவர்களுக்கு தெரியும். ஆனால் அந்த ஊரில் அப்போதைக்கு அப்படி யாரும் இல்லாததால் மணிவேல் வீட்டை இடியும் மின்னலும் தாக்குவதாக நினைத்து கவலைப்பட்டனர். அதே நேரத்தில் மின்னலை தொடர்ந்து இடிச்சத்தமும் நெருக்கமாக கேட்க ஹரிஷை சுற்றி நின்றிருந்தவர்கள் இன்னும் 10 அடிக்கு மேல் விலகி நின்றார்கள். சத்தம் தாங்க முடியாமல் அவர்களின் காதுகள் வலிக்க ஆரம்பித்தது. நதியா மேம், அந்த மின்னல் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி இருக்கு, அதனால ஹரிஷ்க்கு எதுவும் ஆகாதே, மணிவேல் கவலையுடன் கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பயப்படாதீங்க. அந்த டேப்லெட்டோட குவாலிட்டி ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால தான் வானத்திலிருந்து மின்னலோட பவரை அது பக்கம் ஈர்க்குது. ஸோ அப்படி வர மின்னலோட மொத்த பவரையும் அந்த டேப்லெட் உள்வாங்கிடும். மற்றபடி அதை தயாரிக்கிறவங்களுக்கு எந்த ஆபத்தும் இல்லை. மணிவேலுக்கு ஆறுதல் அளிக்கும் விதமாக நதியா சொன்னபோதும் அவளுடைய முகத்திலும் ஒரு விதமான வருத்தம் சூழ்ந்திருந்தது. இத்தனை வருட பயிற்சியில் அவள் ஒரே ஒரு முறைதான் மின்னலை ஈர்த்திருக்கிறாள். ஹரிஷ் அவளுக்கு அதிர்ச்சி மேல் அதிர்ச்சி கொடுத்து கொண்டிருக்கிறான். புனித்தோ ஹரிஷை சுற்றியிருந்த ஒளி வெள்ளத்தை கண் சிமிட்டாமல் பார்த்து கொண்டிருந்தான். நதியாவின் ஸ்டூடெண்டாக இருக்கும்போது இதை பற்றியெல்லாம் அவன் கேள்விப்பட்டதோடு சரி, இன்றைக்கு தான் முதல் முறையாக நேரில் பார்க்கிறான். கிருபாவின் வாய் திறந்தது திறந்தபடியே இருந்தது. அவ்வளவு நெருக்கத்தில் மின்னலை பார்த்ததும் அவளுக்குள் ஒரு பயம் தோன்றியிருந்தது. ஆனால் நதியா சொன்னதன் மூலம் அது இயற்கையான மின்னல் இல்லை என்பதை அவள் புரிந்து கொண்டாலும் வானத்திலிருந்து மின்னலையெல்லாம் ஈர்க்க முடியும் என்று அவள் கனவிலும் நினைத்ததில்லை. லேசாக கரண்ட் ஷாக் அடித்தாலே மனித உடலால் அதன் ஹீட்டை தாங்கிக் கொள்ள முடியாது என்னும் நிலையில் ஒருவன் டேப்லெட்டை உருவாக்க மின்னலையே ஈர்க்க முடிகிறது என்பதை அவளால் இப்போதும் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஹரீஷ் நிச்சயம் ஏதோ மந்திர தந்திரங்களை கற்று வைத்திருக்கிறாள் என்றுதான் அவள் கற்பனை செய்தாள். சில நிமிடங்களுக்கு பிறகு அந்த மின்னல் ஒளி சட்டென்று நின்றுவிட ஒரு வினாடி காற்றில் மிதந்த 2 மாத்திரைகள் சடனாக அந்த பாத்திரத்துக்குள் உருண்டு விழுந்தது. ஒரு பயங்கரமான மூலிகை வாசம் அவர்களை சுற்றிலும் பரவ எல்லோரும் ஒருவித மயக்கத்திற்கு ஆளானார்கள். டேப்லெட்ஸ் ரெடி ஆயிடுச்சு. முதலில் சுயநினைவுக்கு வந்த நதியா உற்சாகமாக சொல்ல அவர்கள் எல்லோரும் ஹரிஷின் பக்கம் பார்வையை திருப்பினார்கள். புனித்தை போலவே ஹரிஷும் 2 மாத்திரைகளை வைத்திருந்தான். ஆனால் புனித் வைத்திருந்த மாத்திரைகள் இரண்டும் ஒரே வகையைச் சேர்ந்தவை. ஆனால் ஹரிஷ் கையில் இருந்த 2 மாத்திரைகள் வேறு வேறு இயல்புகளையும் திறன்களையும் கொண்டவை. ஹரிஷ், நீ என்ன மாதிரியான டேப்லெட் தயாரிச்சிருக்கன்னு கொஞ்சம் சொல்ல என்று மணிவேல் கேட்க, நான் ஒரு அழகை பாதுகாக்கிற டேப்லெட் அப்புறம் ஒரு சக்ஸஸ் டேப்லெட் ரெண்டையும் தயாரிச்சிருக்கிறேன். இந்த ஒயிட் கலர் டேப்லெட் ஒருத்தரோட அழகை அப்படியே பாதுகாக்க உதவும். எல்லோ கலர் டேப்லெட் குறைஞ்சது 1 மணி நேரத்துக்கு ஒருத்தரை ரொம்ப பலசாலியாக மாற்றும்.
அந்த நேரத்தில் அவங்கள யாராலையும் ஜெயிக்க முடியாது. ஹரிஷ் மெதுவாக சொன்னாலும் அவனுடைய குரல் மொத்த கூட்டத்திலும் எதிரொலித்தது. போட்டியில் எப்படியும் ஜெயித்து விடுவோம் என்ற மிதப்பில் இருந்த புனித்தின் நம்பிக்கையை நசுக்க ஹரிஷ் கையில் இருந்த ஒரு மாத்திரையே போதுமானதாக இருந்தது. நான் ஒரு எதிர்பாராத சுச்சுவேஷனில் இங்கே வந்ததால் உங்கள் ரெண்டு பேருக்கும் எதுவும் வாங்கிட்டு வரல. ஸோ இதை நீங்கள் என்னோட பரிசாக வச்சுக்கணும் என்ற ஹரிஷ் அந்த டேப்லெட்டுகளை மணிவேல் மற்றும் யமுனாவிடம் கொடுத்தான். அதை சந்தோஷமாக வாங்கி கொண்ட மணிவேல், கதிரும் ரேவதியும் உன்னை ரொம்ப நல்லா வளர்த்துருக்காங்க என்று மனதார பாராட்டினார். யமுனா, இது உனக்காக. இந்த டேப்லெட் சாப்பிட்டேன்னா உன்னோட இந்த அழகான முகம் இப்படியே பாதுகாப்பாக இருக்கும் என்றபடி அவளிடம் கொடுத்தார். அவ்வளவு நேரம் ஹரிஷை நம்பாமல் பேசிக்கொண்டிருந்த வார்த்தைகள் அத்தனையையும் ஒரே நிமிடத்தில் மறந்துவிட்ட யமுனா அந்த டேப்லெட்டை சந்தோஷமாக வாங்கி கொண்டாள். இந்த பரிசு மூலம் ஹரிஷின் மீதான யமுனாவின் நம்பிக்கை அதிவேகமாக அதிகரித்தது. அப்போது குறுக்கே வந்த நதியா, ஹரிஷ், நானும் உன்கிட்ட ரொம்ப நாளாக கேட்டுட்ருக்கேன், ப்ளீஸ் இப்போவாவது ஹெர்பலிஸ்ட் சொசைட்டியில் சேர்றதுக்கு ஓகேன்னு சொல்லு. உன்னோட இந்த டேலண்ட்டுக்கு எங்கள் அமைப்போட சப்போர்ட் கிடைச்சா நீ நிச்சயம் ரொம்ப பெரிய ஆளாக வர முடியும். நதியா சொன்னதும் அந்த இடமே அமைதியானது. ஹெர்பலிஸ்ட் சொசைட்டி ஒருவரை இப்படி வருந்தி வருந்தி கூப்பிடுவது இதுதான் முதல் முறை. அங்கு திறமைக்குத்தான் மரியாதை என்பது எல்லோருக்குமே நன்றாக தெரியும். தன்னுடைய திறமைக்கும் ஹரிஷுடைய திறமைக்கும் இடையில் இருக்கும் மிகப்பெரிய இடைவெளியை புனித் ஒப்புக்கொள்ளத்தான் வேண்டுமென்றாலும் அவனால் அதை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. கோபத்தில் கை முஷ்டிகளை இறுக்கினான். அதிலும் ஹரிஷுக்கு நதியா வழங்கிய சலுகைகளை பார்த்து அவனுக்கு பொறாமையாக இருந்தது. எல்லாவற்றிற்கும் மேலாக அவன் இப்போது ஷோபாவை திருமணம் செய்ய முடியாது. நதியா கொடுத்த ஆஃபருக்கு ஹரிஷ் என்ன பதில் சொல்லப் போகிறான் என்று எல்லோரும் அவனையே பார்த்து கொண்டிருக்க, மேம் ப்ளீஸ் அதை மறந்துடுங்க. அப்பவும் இப்பவும் எப்பவும் என்னோட பதில் ஒன்று தான். இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனுக்குள்ளே மாட்டிக்க எனக்கு சத்தியமாக விருப்பம் இல்லை. இன்னும் சொல்லப்போனால் நான் ரொம்ப சோம்பேறி. எனக்கு என்ன தோணுதோ எப்போ தோணுதோ அதை அப்போ தான் செய்வேன். ஸோ ப்ளீஸ் இந்த விஷயத்தை இன்னொரு தடவை கேட்டு என்னை சங்கடப்படுத்தாதீங்க. ஹரிஷ் கட் அண்ட் ரேட்டாக சொல்ல, இல்லை ஹரிஷ், நீ இவ்வளோ சீக்கிரம் முடிவை சொல்லணும்னு எந்த அவசியமும் இல்லை. முதல்ல அதை பற்றி நல்லா யோசி. இருந்தாலும் ஏற்கனவே நான் உனக்கு எல்லா டீட்டெயில்ஸையும் கொடுத்துருக்கேன். கொஞ்ச நாள் யோசிச்சதுக்கப்புறம் உன்னோட முடிவை சொல்லு. நதியா அவசர அவசரமாக அவன் கூறியதை மறுத்து பேசினாள். சரி, உங்களுக்காக இதை பற்றி நான் யோசிக்கிறேன். நாம் ஃப்யூச்சரில் இதை பற்றி பேசிக்கலாம். நதியாவின் மனது கஷ்டப்படக்கூடாது என ஹரீஷ் சொல்ல, அவர்கள் பேசிக்கொண்டது ரொம்ப சிம்பிளான விஷயமாக இருந்தாலும் அது சுற்றியுள்ளவர்களின் மனதில் பல்வேறு உணர்ச்சிகளை தூண்டிவிட்டது. ஹெர்பலிஸ்ட் சொசைட்டி போன்ற ஒரு அமைப்பின் தலைவியான நதியா கொடுத்த ஆஃபருக்கு ஒருவன் நிராகரிக்கிறான் என்றால் அவர்களால் அதை நம்பக்கூட முடியவில்லை. அதே சமயம் ஹரிஷின் திறமையை இப்போது நேரடியாக கண்டவர்கள் ஹெர்பல் மெடிசன் தயாரிக்கிறதுல இவ்வளோ டேலண்ட் இருக்கிறவன் அந்த அமைப்பில் சேர்ந்தான்னா அது ஹெர்பலிஸ்ட் சொசைட்டியை எங்கேயோ கொண்டு போயிடும். அதுக்கப்புறம் மற்ற அமைப்புகள்லாம் அது பக்கத்தில் கூட வர முடியாது என தங்களுக்குள் நினைத்து கொண்டனர். அப்போது முகம் சுருங்கி போய் நின்ற புனித்தையும் கிருபாவையும் பார்த்த ஹரிஷ், என்ன ஃப்ரெண்ட்ஸ், நமக்குள்ள போட்டுக்கிட்ட அக்ரிமெண்ட் ஞாபகம் இருக்குல்ல என கேட்டான். இல்லை, என்னால் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்க முடியாது திணறலுடன் சொன்ன கிருபா வேகமாக அங்கிருந்த வீட்டை நோக்கி ஓடினாள். புனித்தின் ரியாக்ஷனோ இன்னும் பதட்டத்துடன் காணப்பட்டது. அவனுக்கு வேர்த்து ஊற்ற தொடங்க, இப்போதான் ஞாபகம் வருது, எனக்கு வீட்டில் ஒரு முக்கியமான வேலை சொன்னாங்க, உடனே அதை பார்க்க போகணும். It's an emergency. நான் இன்னொரு நாளைக்கு உங்களை பார்க்க வரேன். அவர்களை பொதுவாக பார்த்து சொன்ன புனித் அப்படியே ஓடிவிட நினைத்தான். டேய் டகால்டி, கொஞ்சம் நிற்கிறியா? உன்னை மாதிரி எத்தனை பேரை பார்த்துருப்பேன். இங்கே கெஸ்ட்டாக வந்தேன்னா ஒரு நாள் சுற்றி பார்த்துட்டு திரும்பி போய் என் வேலையை பார்த்தேனான்னு இருந்திருப்பேன். அதுக்குள்ளே அந்த குள்ள கத்திரிக்காய் சொன்னதை நம்பி நீயும் என்கிட்ட வம்பு இழுத்து இப்போ எங்கே வரைக்கும் கொண்டு வந்து விட்டுருக்க. இப்போ என்னடானா அப்படியே பாதியிலே விட்டுட்டு ஓடலான்னு பார்க்குற. என்னை பார்த்தா உனக்கு என்ன வேலை வெட்டி எதுவும் இல்லாத மாதிரி தெரியுதா? ஒரு மனுஷன் அவனோட சொல்லுக்கு உண்மையாக இருக்கணும். அப்போ தான் ஒரு அதிகாரம் அவன் கையில் கிடைச்சாலும் அவனால் அதை சரியாக கையாள முடியும். நீ இப்படி இருந்தால் எப்படி உன் ஃபேமிலி பொறுப்பை உன்னை நம்பி கொடுப்பாங்க? உன் வார்த்தைக்கு நீயே உண்மையாக இல்லைன்னா உன் ஃபேமிலிக்கு தலைவனானதுக்கப்புறம் நீ எப்படி நியாயமாக நடந்துப்ப? ஹரிஷ் தீவிரமான முகபாவனையுடன் கேட்க மணிவேல் அதை ஆமோதிக்கும் விதமாக தலையாட்டினார். நான் சும்மா உங்ககிட்ட விளையாட்டுக்கு தான் சொன்னேன், அதை கூட உன்னால் புரிஞ்சுக்க முடியாதா? இந்த சின்ன விஷயத்தை போய் இவ்வளோ சீரியஸாக பேசிக்கிட்டு இருக்க? புனித் தடுமாற்றத்துடன் எப்படியாவது அந்த பிரச்சனையை சமாளிக்க முயற்சித்தான். எதை விளையாட்டுக்கு பேசினதா சொல்கிற? ஷோபா புனித்தோட ஒய்ஃப்னு நீ ஊர் ஃபுல்லாக கத்திட்டு வரணும்னு சொன்னியே அதேவா? இல்லை நான் 3 வருஷம் என்னோட அசிஸ்டண்ட்டாக இருக்கணும்னு கேட்டப்போ கான்ஃபிடென்ட்டோட தலையாட்டினியே அதையா? ஹரிஷ் நக்கலாக கேட்க புனித் வெட்கத்துடன் தலையை குனிந்து கொண்டான். நதியா இடையில் குறுக்கிடாமல் அவர்கள் பேசுவதை அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்தாள். ஹெர்பல் மெடிசன் உலகை பொறுத்தவரை வார்த்தைகள் ரொம்பவே முக்கியமானவை. அவளுடைய ஸ்டூடெண்டான புனித் நிச்சயம் அவனுடைய வார்த்தையை காப்பாற்றியாக வேண்டும். புனித் என்ன சொல்வதென்று தெரியாமல் அப்படியே இறுகி போய் நிற்க அவனுடைய தோளில் கை போட்ட ஹரிஷ், தம்பி நான் ஒரு டயலாக் சொல்லவா? இது ரொம்ப ஃபேமஸான மூவி டயலாக் தான், எனக்கு ரொம்ப பிடிச்ச டயலாகும் கூட, நீயும் கண்டிப்பாக கேட்டிருப்ப, இருந்தாலும் ஒரு தடவை சொல்லிக்கிறேன். தன்னம்பிக்கைக்கும் தலக்கணத்துக்கும் ஒரு நூல் அளவு தான் வித்தியாசம் இருக்குது. என்னால் முடியுங்கிறது தன்னம்பிக்கை, என்னால் மட்டும்தான் முடியுங்கிறது தலக்கணம். இந்த ரெண்டில் உனக்கு இருக்கிறது என்னன்னு நான் எக்ஸ்பிளைன் பண்ண தேவையில்லை. ஏ அஃப்கோர்ஸ் எனக்கும் என் மேலே தன்னம்பிக்கை நிறையவே இருக்குது. ஆனால் அதுக்காக இந்த உலகத்திலேயே நான் தான் பெஸ்ட்டுன்னு எப்போவும் நினச்சதே இல்லை. ஏன்னா நேற்று கூட இந்த மணிவேல் அங்கிள் கூட நான் ஃபைட் பண்ணும்போது அவரோட அந்த டேலண்ட்டில் நான் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கேன்னு தோணுச்சு. அவர்கிட்ட கற்றுக்கணும்னு நினச்சேன். நமக்கு தெரியாத விஷயத்த மற்றவங்க கிட்ட கற்றுக்கிறது தப்பே இல்லை. இப்போ கூட நீ தயாரித்த டேப்லெட்டை பார்த்து நான் ஆச்சரியம்தான் பட்டேன். அப்புறம்
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket FM ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.